அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம KGM Enterprise பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ KGM Enterprise வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டு 100 நாட்கள் முடிவடைய போகுது. ஸோ அந்த செலிப்ரேஷனுக்காக வந்து சில ஆஃபர்லாம் தந்திருக்காங்க, எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது நம்மளோட டேஷ்போர்ட், நம்ம டேஷ்போர்டை காட்டிடுவோம். நம்ம வந்து வித்து கோல்டில் ஜாயின் பண்ணோம். 14 கிராம் நம்ம போகும்போது கோல்டு ரேட்டு பாருங்கள் இவ்வளோ இருந்தது. இது கூட நான் GST கட்டி நான் வந்து கோல்டை வந்து வாங்கிட்டு வந்தேன். 14 கிராம் கோல்டு வந்து வாங்கிட்டு வந்தேன். சரிங்களா? ஸோ இதில் டீம் மேக் பண்ண ஆரம்பித்தேன். நான் எதிர்பார்க்காத அளவுக்கு நம்மளோட இன்கம் வாய்ப்பு தான் வளர்ந்து நிற்கிது. ஸோ நம்ம வந்து பாருங்கள், பேமெண்ட்டே வாங்கியாச்சு. இந்த பேமெண்ட்லாம் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கே வந்து வந்தாச்சுங்க. ஸோ இந்தளவுக்கு நான் எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட் இன்கம் வாய்ப்பை தந்த இந்த கம்பெனிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது மூலிமா நிறைய மக்களோட வாழ்வாதாரம் வளர்ந்துட்டு இருக்குது. ஏன்னா வந்து இங்கே வந்து கோல்டு தந்து நமக்கு வந்து வருமான வாய்ப்பு தந்துட்டு இருக்காங்க, கிஃப்ட் இன்கம் வாய்ப்பு தந்துட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னே சொல்லலாம் இதை. சரிங்களா? ஸோ காட் தந்தால் நமக்கு கிஃப்ட்டு தான் இந்த KGM Enterprises. So நம்ம பே அவுட் காட்டுறோம் பாருங்களேன். ஸோ நம்மளோட இன்கம் போயிட்டு இன்கமில் போனீங்கன்னா பே அவுட்னு இருக்கும். ஸோ இந்த பே அவுட்டில் பாருங்கள். ஸோ ரைட் சைட் தள்ளி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்த நெட் அமௌண்ட்லாம் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு விட்ரா பண்ண அமௌண்ட்டு இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த இடத்துல டோட்டல் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ 3,36,020 ரூபா வந்து நம்ம டோட்டலு. இதில் வந்து பிடிச்சது போக 3,02,418 ரூபா வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆயிருக்குங்க. சரிங்களா? லாஸ்ட் பே அவுட் பாருங்கள், 1,46,290 ரூபா. இதுவும் வந்து கோல்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கம்மில் நம்ம வந்து கிஃப்ட் இன்கம் வாய்ப்பையும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த ரேட்டுக்கு வந்து கோல்டு தர சொன்னாலும் கோல்டில் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ அதாவது 1ஆம் தேதி பே அவுட் வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கே வந்து வாங்கி சொன்னாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. எல்லாமே அக்கௌண்ட்டபுளாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பே அவுட்டு 3,451 ரூபா, செகண்ட் பே அவுட்டு 10,802 ரூபா. நல்லா டீம் மேக் ஆனதுனால இந்த இன்கம்லாம் வந்திருக்கு. ஸோ நீங்களும் டீம் மேக் பண்ணினா இன்கம்லாம் வரும். அப்படிப்பட்ட ஆஃபர் தான் இப்போ கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபர் பற்றி பார்ப்போம் இப்போது. ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னோட டீம் KGM Enterprises Mohanraj team சொல்லி வரும். ஒரு சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சேனலில் நம்ம KGM பற்றி அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்போம். சரிங்களா? ஸோ நிறைய மக்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். சரிங்களா? என்னென்ன போகுது, என்னென்ன அப்டேட் போகுது, KGM என்டர்பிரைசஸ்னால் என்ன அப்படின்றத நம்ம சொல்லி கொடுத்துட்டே இருப்போம். ஸோ KGM Enterprises அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு வந்து கிஃப்ட் இன்கம் வாய்ப்பு தந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் நீங்கள் எவ்வளோக்கு வேணால் வாங்கிக்கலாம். ஸோ மினிமம் 14 கிராம் சொல்லியிருக்காங்க. இப்போது முதல்ல அதான் சொன்னாங்க, நடுவில் மாற்றினாங்க. மறுபடியும் இப்போது மினிமம் 14 கிராம் பர்ச்சேஸ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த 14 கிராம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு 1 கிராம் கோல்டு காயின் வந்து 500 ரூபாய்க்கு தராங்க. சரிங்களா? அந்த ரேட்லாம் பார்ப்போமா நம்ம. ஸோ என்னென்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி இந்த சார்ட்லாம் நான் காலையில் ரிலீஸ் ஆனது. இது எதுக்காக இந்த சார்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஹாப்பி 100 டேஸ் செலிப்ரேஷன் 100 நாள் ஆச்சுங்க. ஸோ நம்ம KGM Enterprises start ஆகி 100 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக வந்து ஒரு லக்கி ட்ராவும் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த 7ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஆஃபர் போகுது. அதில் ஜாயின் பண்ணக்கூடிய வரக்கூடிய நியூ ஐடிஸ்லாம் எடுத்து லக்கி ட்ரா ஒரு 100 நபர்களை தேர்ந்தெடுத்து அதில் ஆளுக்கு 1 கிராம் கோல்டு காயினாக கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து ஐடிஸ் வந்து உள்ளே வந்துட்டு இருக்குது. ஏன்னா இது மக்களின் பாதுகாப்பு இதில் அடங்கியிருக்கு. எல்லாம் கோல்டு காயினை வாங்கிட்டு ட்ராவல் பண்ணுறாங்க. அதனால்.
ஸோ என்னென்னு சொல்லி ஒவ்வொரு இமேஜ் கீழே நான் வந்து ஆடியோ போட்டிருப்பேன். இந்த குரூப்பில் உங்களுக்கு A to Z வந்து நமக்கு KGM நடக்கக்கூடிய அப்டேட் எல்லாமே வந்து இதில் வந்து வருங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்பெனி சார்ட். இதுதான் வந்து இப்படி தான் கம்பெனி சார்ட்லாம் கொடுப்பாங்க நமக்கு. ஸோ இது வந்து கோல்டு ரேட்டு, இது வந்து ஜிஎஸ்டியோடு நம்ம எவ்வளோ கட்டணும்னு சொல்லி இதில் போட்டிருப்பாங்க. இதுதான் வந்து அந்தந்த கிராம கையோட வாங்கிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் கிராமு, அதுக்கு நேராக அமௌண்ட் போட்டிருப்பாங்க. இந்த அமௌண்ட் கட்டிட்டு இந்த கிராமை நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாதிரி இந்த அமௌண்ட்டை கட்டிட்டு இந்த கிராம் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ ஒரு கிராம் வந்து நம்ம ரேட்டு போட்டிருக்காங்க. ஆனால் மினிமம் 14 கிராம் தான் வாங்கணும். ஸோ ஒரு கிராம் வந்து கால்குலேட் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து போட்டு காட்டியிருக்காங்க. சரிங்களா? 14 கிராம் வாங்குறீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், கோல்டு ரேட் வந்து 1,18,608 ரூபா வந்து வருது. ஸோ இதை கட்டினீங்க அப்படின்னா 14 கிராம் கையோட வாங்கிட்டு போகலாம். ஸோ இதை வாங்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு கிராம் கோல்டு காயினும் 500 ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த சார்ட் நம்ம கிரியேட் பண்ணி போடுவோம் பாருங்கள். ஸோ இது வந்து வித்தவுட் கோல்டு சார்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் கோல்டு சார்ட்டு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் போட்டுருவாங்க, ஜிஎஸ்டி போட்டுருவாங்க, டோட்டல் ரேட் போட்டு இந்த ரீசேல் வேல்யூ, இந்த ரீசேல் வச்சு தான் இந்த வித்தவுட் கோல்டை கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து வித்தவுட் கோல்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, கோல்டை வாங்கிட்டு ரீசேல் இந்த ரேட்டுக்கு வந்து ரீசேல் பண்ணுவாங்க. ஸோ ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் ரீசேல் அமௌண்ட்டும் கழிச்சது போக கட்டணும். ஸோ கோல்டு வாங்கக்கூடிய ரேட் இதுங்க. ஸோ ரீசேல் பண்ணக்கூடிய ரேட் வந்து இது கழிச்சது போக ஒரு வேல்யூ வரும். அதுதான் without gold plus GST add ஆகும். சரிங்களா? அதுதான் வித்தவுட் கோல்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கோல்டை வாங்கி மறுபடியும் கம்யூனிட்டியாக ரீசேல் பண்ணுறது, அதுக்கு பேர் தான் வித்தவுட் கோல்டு. எல்லாமே இங்கே கோல்டு பர்ச்சேஸ் நடக்குது, அதுக்கப்புறமா தான் ரீசேல் நடக்குது. எல்லாமே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் அதான் டோட்டலாக கால்குலேட் பண்ணி எவ்வளோ கட்டணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அமௌண்ட் கட்டினாவே அந்த அந்த ஐடியா வந்து ஆக்டிவேட் ஆகுங்க. ஸோ இதுக்கு வந்து தனியாக ஐடி வேல்யூன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஐடி வேல்யூவில் வந்து நமக்கு வந்து 3% வந்து கிடைக்கும். வித்தவுட் கோல்டுக்கு மட்டும் தனியாக ஒரு ஐடி வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ நானாக ஜாயின் பண்ணும்போது வித்தவுட் கோல்டில் நமக்கு ஆஃபரே கிடையாது. இப்போல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் கொடுத்துட்டாங்க. நானே பார்த்தீங்கன்னா வித்து கோல்டில் தான் ஜாயின் பண்ணேன். ஒரு 14 கிராம் கோல்டு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து 3% 3000 ரூபா பக்கமாக வந்துட்டுருக்கு. அது போக நல்லா டீம் கொடுத்ததுனால லட்சக்கணக்கில் வந்துட்டுருக்கு. ஏன்னா நிறைய மக்கள் இதில் வந்து ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ வித்தவுட் கோல்டு பிளானும் புரிஞ்சிக்கிட்டு தான் வரணும். ஓகேங்களா? எதுக்கு எப்படி நம்ம இந்த வேல்யூலாம் செட் பண்ணுறாங்கன்னு சொல்லி புரிஞ்சிட்டு வாங்க. ஸோ நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுப்போம் இந்த குரூப்பில். சரிங்களா? மீட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம். அந்த வாய்ஸ் மெசேஜும் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இது வந்து நான் க்ரியேட் பண்ணி போடக்கூடிய சார்ட். ஓகேங்களா? இது வந்து நான் க்ரியேட் பண்ணி போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு நம்ம வித்து கோல்டில் பார்த்துருவோம். ஓகேங்களா? வித்து கோல்டில் பார்த்துருவோம். ஸோ இது வந்து வித்து கோல்டு சார்ட்டுங்க. கோல்டு ரேட் பாருங்கள், 7060 ரூபா. KGM gold வந்து பார்த்தீங்கன்னா 7060 ரூபா கோல்டு ரேட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5% வந்து ஜிஎஸ்டி வந்து வருங்க. ஸோ இப்போ 14 கிராம் கோல்டு ரேட் வந்து 1,18,608 ரூபா நம்ம கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். 14 கிராம் கோல்டு காயின் கையோட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஆஃபீஸ் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அது போக உங்களுக்கு கிஃப்ட் இன்கமாக மாதம் மாதம் உங்களுக்கு 3388 ரூபா உங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து மாதம் மாதமாக அப்படின்னா கிடையாதுங்க. 10 நாளைக்கு ஒன்ஸ் பிரித்து போடுவாங்க. இதை மூணாக பிரித்து 10 நாளைக்கு ஒன்ஸ் உங்களுக்கு போட்டுருவாங்க. 1ஆம் தேதி, 11ஆம் தேதி, 21ஆம் தேதி உங்களுக்கு போட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ டோட்டல் எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி போட்டிருப்பேன். இது தெளிவாகவே இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு இது கோல்டு கிராம்லாம் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ மாதம் மாதம் கிடைக்கும். இது வந்து ஏழு டோட்டலாக நீங்கள் மாதம் மாதம் 12 மாதம் கிடைக்கும். எவ்வளோ டோட்டலாக கிடைக்கும்னு போட்டிருப்பேன். அதே மாதிரி 14 கிராமில் இந்த அமௌண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு 14 கிராம் கோல்டு காயின் கையோட கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஆஃபர் கோல்டு காயின் மட்டும் நமக்கு டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ 10ஆம் தேதி ஆஃபர் முடியுது.
இந்த 10ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு 1 கிராம் கோல்டு காயின் வந்து 500 ரூபாய் கிடைக்குது, சரிங்களா? அதே மாதிரி 32 கிராம் கோல்டு நீங்கள் வாங்குறீங்க, இந்த அமௌண்ட் கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா ஸோ மந்த்லி மந்த்லி இவ்வளோ இது கிடைக்கும். ஸோ இயர்லி கிஃப்ட் வந்து இது கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கிராம் கோல்டு காயினும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து 1000 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எத்தனை கிராமில் ஜாயின் பண்ணால் எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி போட்டுருவேன், படித்து பார்த்துக்கோங்க சார்ட்டை. இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எல்லாமே இதில் கிடைக்கும். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க எல்லாருமே, சரிங்களா? ஸோ ஓகேங்க. இப்போ வந்து இது வந்து வித்து கோல்டு. ஸோ கோல்டு காயினை கையோட கொடுத்து நமக்கு வந்து இந்த ரேட்டை கொடுத்து நம்ம கோல்டு காயினை வாங்கிட்டு போகலாம். கிஃப்ட் இன்கமும் கிடைக்கும். அதுபோக இந்த ஆஃபர் இந்த 7ஆம் தேதி வந்து 10ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆஃபர் கோல்டும் கிடைக்கும். ஸோ இதில் ஒரு ரெஃபல் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து 5 ரெஃபல், இதே இதில் 5 ரெஃபல் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2 கிராம் கோல்டு காயினும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம அதையும் வந்து அடுத்த சார்ட்டில் பார்ப்போம். அடுத்த சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா without gold. So without gold வந்து அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து வித்தவுட் கோல்டு சார்ட்டுங்க. இது வந்து நான் க்ரியேட் பண்ணி போடுவேன், மக்களுக்கு எளிமையாக புரியும் வகையில் நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 14,648 ரூபா. இதில் வந்து கோல்டு, இந்த கோல்டுலாம் கிடைக்காது. ஸோ ஆனால் வந்து நீங்கள் இந்த அமௌண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் கோல்டை வாங்கி ரீசேல் பண்ணுறீங்க, கம்பெனிகிட்ட ரீசேல் வேலைக்கு எடுத்துப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், கோல்டு ரேட் வந்து 7,060 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க, கம்பெனிகிட்ட வாங்கின அந்த 16 கிராம் கோல்டை வாங்கி ரீசேலுக்கு இந்த வேலைக்கு கம்பெனிகிட்ட கொடுத்துட்றீங்க. ஸோ இதில் கழிச்சது போக ஒரு வேல்யூ வரும். அது போக ஜிஎஸ்டி வந்து 5% வருது இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணுவாங்க. அதை ஆட் பண்ணி தான் இந்த வேல்யூ வந்து வரும். இந்த எல்லா வேல்யூயும் அப்படி தான் வரும். ஸோ அந்தந்த கிராமுக்கு நம்ம வாங்குகிறோம், கம்பெனி கடனாக போட்டு தராங்க ஐடி. அவங்க கோல்டை இந்த ரேட்டுக்கு ரீசேலுக்கு எடுத்துப்பாங்க. ரீசேலுக்கு எடுத்துட்டாங்க அப்படின்னா ஜிஎஸ்டி அந்த 5% இந்த ரீசேல் கழிக்கக்கூடிய அமௌண்ட் மட்டும் இங்கே வந்து நான் போட்டிருப்பேன், கால்குலேட் பண்ணி நான் போட்டிருப்பேன். இதை நீங்கள் கால்குலேட் கூட பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கட்டுறீங்க. ஸோ கோல்டு பர்ச்சேஸ் நடந்து தான் இங்கே ரீசேல் நடக்குது. அந்த வேல்யூ தான் நீங்கள் ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் ரீசேல் அமௌண்ட் தான் இங்கே கட்டுறீங்க, சரிங்களா? அதை கழிச்சது போக உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ 14,648 ரூபா கட்டுறீங்க, 2,540 ரூபா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் கிடைக்கும். ஸோ இதில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஏன்னா இதில் வந்து கோல்டு, இதுலேயும் கோல்டு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் ஆஃபர் தந்துருக்காங்க. ஸோ நான்லாம் ஜாயின் பண்ணும்போது இந்த கோல்டு காயின் ஆஃபர்லாம் தரவே கிடையாது, இப்போ தான் அதிகமாக தந்துட்டுருக்காங்க. ஸோ இதுலேயும் கட்டக்கூடிய மணிக்கு வேல்யூபிளான ஒரு ப்ராடக்ட் வந்து கிடைக்குது. 14,648 ரூபா கட்டுறீங்க, 2 கிராம் கோல்டு காயின் கிடைக்குதுங்க. ஸோ 2 கிராம் எவ்வளோங்க? ஸோ இன்றைக்கி ரேட்டு எப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 ரூபா பக்கமாக வந்துடுது, ஓகேங்களா? ஈக்குவலான ஒரு 75% வந்து உங்களுக்கு இங்கேயே கிடச்சிடுது, சரிங்களா? ஸோ இந்த ஆஃபர் கோல்டு காயின் மட்டும் சொல்லும்போது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். எப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னா 10ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர் போகுது. இதை வந்து டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. 11ஆம் தேதியோ இல்லை 15ஆம் தேதியோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்கள் இந்த கோல்டு காயின்லாம் வாங்கிட்டு போகலாம். அந்த கோல்டு காயினை வாங்க வரும்போது ஒரு கிராமுக்கு 500 ரூவா கலெக்ட் பண்ணுறாங்க. சும்மா கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு செல்வம் அவங்ககிட்ட இருந்து போய்டும்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூவா கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த 2 கிராம் கோல்டு காயின் மட்டும் ஒரு 10 கிராமுக்கு 500 ரூவா, 2 கிராமுக்கு 1000 ரூபா. ஸோ அதே மாதிரி 32 கிராம் பேக்கேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா 4 கிராம் கோல்டு காயின் தராங்க. இந்தந்த பேக்கேஜ் கட்டுறவங்களுக்கு இந்தந்த கோல்டு காயின்லாம் உங்களுக்கு தராங்க, சரிங்களா? எல்லாமே பார்த்துக்கலாங்க. ஸோ உங்களுக்கு மந்த்லி எவ்வளோ கிடைக்குன்னு போட்டிருப்பேன், இயர்லி எவ்வளோ கிடைக்குன்னு போட்டிருப்பேன்.
டோட்டலாக எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி அதுவும் போட்டிருப்பேன். ஸோ இதே இதில் டேவா ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா 5 அடி வரைக்கும் டேவா ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். ஸோ 80 கிராமில் ஒரு டேவா ட்ராவல் பண்ணால் கூட இப்போ 80 கிராம் எவ்வளோங்க, 88,240 ரூபா கட்டுறீங்க. உங்களுக்கு வந்து 10 கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். 5000 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். அங்கே வரக்கூடிய ரேட்டில் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து டேவா ட்ராவல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு 2 கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். அதே மாதிரி 160 கிராம் ஒரு டேவா ட்ராவல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 4 கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். டேவா ட்ராவல் பண்ணிங்கன்னா 4 கிராம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், 160 கிராம் எவ்வளோ, 1,76,480. இந்த அமௌண்ட் கட்டி ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு நம்ம கீழே அப்படின்னா 20 கிராம் கோல்டு காயின் வந்து அவருக்கு கிடைக்கும். 10,000 கொடுத்து அவர் வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ என்ன கிடைக்கும், 4 கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஜூன் 7 முதல் 10 வரை மட்டுமே இந்த ஆஃபரு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா லக்கி ட்ராவும் நடக்குது. ஸோ லக்கி ட்ரா வந்து அதுவும் டேட்டில் நடக்கும், இந்த 12ஆம் தேதி பக்கமாக நடக்கும். ஸோ லக்கி ட்ராவில் செலக்ட் ஆகக்கூடிய புது ஐடி வருது இல்லையா? ஸோ இந்த 7ஆம் தேதி வந்து 10ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய புது ஐடிகள் எத்தனை வருதோ அதில் கால்குலேட் பண்ணி சீட் எழுதி போட்டு அதில் 100 நபர்களுக்கு தலா 1 கிராம் கோல்டு காயின் வந்து கிடைக்குங்க. 100 நபர்களுக்கு 1 கிராம் கோல்டு காயினை கொடுக்குறதா முடிவு பண்ணியிருக்காங்க கம்பெனி. சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆஃபரு. 100 டேஸ், அதாவது 100 நாள் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி 100 நாள் ஆயிடுச்சு. அதனால் இந்த ஆஃபர்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கோல்டே வேணாங்க, அதாவது கோல்டே வேணாம் அப்படின்ற நபர்கள் கழிச்சிட்டு கட்டலாம். அந்த கோல்டை நம்ம வாங்கணும், 1000 ரூபா கொடுத்து வாங்குறோம்னு சொன்னோம் இல்லையா, அதை வாங்கி நம்ம மறுபடியும் கம்யூனிட்டியாக ரீசேல் பண்ணுறோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கழிச்சிட்டு கூட நீங்கள் கட்டலாம். ஐடி மட்டும் போட்டுக்கிறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். போட்டு உங்களுக்கு அதே இன்கம் தான் கிடைக்கும். ஏன்னா கோல்டை வாங்கி ரீசேல் தான் பண்ணுறீங்க, ரீசேல் அமௌண்ட்டுக்கு ரீசேல் பண்ணுறீங்க. ஸோ ரீசேல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உள்ளே வரும்போதே இந்த அமௌண்ட் கட்டி உள்ளே வந்துக்கலாம், உங்களுக்கு இந்த இன்கம்லாம் கிடைக்கும். சரிங்களா? மந்த்லி எவ்வளோ அதாவது இயர்லி எவ்வளோ கிடைக்குன்னா இவ்வளோ கிடைக்கும். ஸோ மந்த்லி நான் டோட்டல் அமௌண்ட் கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ மீட்டிங் வாங்க, மீட்டிங் வந்து டெய்லி வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ தெரியாத நபர்கள் உள்ளே வந்து நீங்கள் கற்றுக்கலாம். சரிங்களா? டெய்லியும் நம்ம சார்ட்டை தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் டவுட்ஸ்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம டெய்லி வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ண தான் முடிவு பண்ணியிருக்கோங்க. ஸோ தெளிவான ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு, அதெல்லாம் வந்து மக்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஓவரால் பிஸ்னஸ் அச்சீவ் பண்ணால் கூட என்னென்ன ஆஃபர்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம தெளிவாக நம்ம இன்றைக்கி மீட்டிங்கில் பேச போகிறோம். சரிங்களா? ஓகேங்க, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போங்க. KGM மக்களுக்கு உண்டான கான்செப்ட்டும் மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. இதில் நான் ஜாயின் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.